போட்டிடுறாரு. அதுக்கு முன்னாடி எம்பியாக இருக்கும்போது அவருக்கு எதிராக வேலை செய்தது யாருன்னு ஒன்று நீங்க சொல்லி, அது அது என்ன அது?
ஆமா, அது அது ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா அந்த அந்த முன்னால அந்த ரெண்டு பேருக்கு அந்த ஈகோ இருந்துச்சு இல்லையா, ராஜாஜி இவருக்கு எதிராக இருந்தேன்னு சொன்னேனே, அந்த தேர்தலில் இவர் நின்ன உடனே எம்பியா நிற்கிறார், ஸ்ரீவில்லிபுத்தூர் நிற்கிறார்.
எம்பியா நிற்கிறார் வந்து. ம்
அதுக்கு முன்னாலேயே தொடர்ந்து அவர் எம்ப கட்சி தலைவராக இருக்கிறது, அவரை ஒண்ணுமே பண்ண முடியல ராஜாஜி. இந்த தேர்தலில் தோக்கடிக்கணும்னா அந்த தொகுதியுடைய யதார்த்த நிலைமை என்னன்னு கேட்டா, தெலுங்கு பேசுகிற மக்கள் அதிகம் இருக்கிறாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த தொகுதிக்குள்ளார. சரி.
அதனால யாராவது ஒரு அந்த எல்லாருக்கும் தெரிந்த ஒரு தெலுங்கு பேசுறவர் இருந்தா இவரை தோக்கடிக்க முடியும்னு அவர் நினைக்கிறார். அப்போ அவருக்கு படுறது அரசியலுக்கே வராமல் இருந்தாலும் தமிழ்நாடு முழுக்க எல்லாராலும் பேசப்பட்ட தெலுங்கு பேச தெரிந்த ஒருவர் ஜிடி நாயுடு, கோயம்புத்தூர்ல விஞ்ஞானிங்கிற முறையில்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ஜிடி நாயுடுக்கும் பெரியாருக்கும் நட்பு நெருக்கம் உண்டு.
ம்
அதை தெரிந்து கொண்ட ராஜாஜி பெரியாரை கூப்பிட்டார்.
ம் அவருடைய நண்பர்.
ஆமா, கூப்பிட்டு இவங்கெல்லாம் இன்னைக்கு பேசுறவங்கெல்லாம் பெரியார் எடுத்து எல்லாம் எந்த முடிவும் ராஜாஜியை கேட்காம அவர் எடுத்ததே இல்லை.
சரி. ம்
இவங்க கீழே இருக்கவங்க விவரம் தெரியாம வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, காமராஜரை தோக்கடிக்கணும், அதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆள்னா ஜிடி நாயுடு தான், கிராமத்தில் இருக்க சாதாரண ஆளுக்கு தெரிஞ்ச ஆளு, அவர் அரசியலுக்கு வரமாட்டாரு, நீங்க எப்படியாவது பேசி அவரை கூப்பிட்டு வாங்கன்னு. பெரியார் போய் தான் கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வர்றாரு. இப்போ ஒரு இன்னொரு விஷயம் புரியுதுங்களா? பெரியார் காமராஜர் அவர் தான் ஆதரிச்சு ஜெயிக்க வச்சார் சொல்றீங்களே, முதல் தேர்தலில் அவரை தோக்கடிக்கிறதுக்கு இவர் என்ன செஞ்சாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். கூட்டு வந்து தேர்தல் நிற்க வைக்கிறாங்க.
ம் அதை கொஞ்சம் விளக்கமாக விவரித்து சொல்லுங்க. அது இவர் தான் போய் அழைச்சிட்டு வர்றாரு ஜிடி நாயுடு.
அது நிக்க கூட்டு வர்றாரு, தேர்தல் நிக்க வைக்கிறாங்க.
ம் யார் நிற்கிறார் தேர்தலில்?
நிக்க வச்ச உடனே பெரிய ஜிடி நாயுடு ஸ்ரீவில்லிபுத்தூர் நிக்கிற போது தொகுதி முழுவதும் பெரியார் வெளிப்படையாகவே காமராஜருக்கு எதிராக ஜிடி நாயுடுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை.
அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் இவருக்கு எதிராக
இது மறைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை குறை சொல்வதோ புகழ்வதோ அல்லது திட்டுவதோ ரெண்டும் இல்லை, நடந்த வரலாறு மட்டும் சொல்றோம்.
நடந்தது நடந்ததா சொல்றீங்க. சரி.